வணக்கம் அம்மா. ஒரு முக்கியமான பதிவுமா இதுவும். இது வந்து இந்த வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக இதை பண்ணிவிடுங்க. வீட்டில் எதிர்மறை இருக்கும்ல, ஒரே சண்டை சச்சரவா நிம்மதி இல்லாதெல்லாம் இருக்குல்ல, பண வரவுலாம் வராத இருக்குல்ல, அதுக்காக நான் முக்கியமான ஒரு என்னென்னா, ஒரு துணி, ரெட் துணியில் நில வாசலில் படிகாரம், மிளகா, எலுமிச்சம்பழம் இது மூணுத்தையும் வச்சு கட் வச்சு இது வந்து அந்த எதிர்மறை ஆற்றலை வீட்டிலேருந்து வெளியேற்றிடும். சரிங்களா? நல்ல விஷயத்தை தான் வீட்டுக்கு வை வீட்டில் உள்ளே விடும். அப்போ சந்தோஷம் நிலைக்கும், சந்தோஷம் வீட்டில் வரும். அதனால் நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை தவறாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த ரெட்டு துணி எடுத்து அதில் இந்த படிகாரம் சின்னதாக இருந்தால் கூட நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், வாங்கிட்டு வந்து படிகாரம் ஒரு அஞ்சு வரமிளகா, ஒரு எலுமிச்சம்பழம், நல்ல எலுமிச்சம்பழமாக, இது விழுகாது, இதை வச்சு கட்டி மேலே கட்டி நிலவாசலில் கட்டி வைங்க. புரியுதுங்களா? கெட்டவங்க தீய சக்தி நம்ம வீட்டுக்குள்ளே நுழையாத இருக்கிறதுக்கும், அது வந்து அவங்க யாராவது நமக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த என்ன அவங்க நினச்சிட்டு வந்தாங்களோ அது சுத்தமாக அவங்களுக்கு மறந்தே போயிடும். என்ன அவங்க கெட்டதை நினச்சிக்கிட்டு வந்தாங்கன்னா அந்த மாதிரி ஒரு அதிவேக சக்தி உடையது இது. இதனால் இதை நிலவாசலில் கட்டி வைங்க. நீங்கள் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை அதை கழட்டி அதை வந்து அந்த படிகாரத்தை தண்ணியில் போட்டுட்டு எலுமிச்சை பழத்தை தூக்கி போட்டுடலாம். காஞ்சி தான் போயிருக்கும் அது. அந்த வரமிளகாயும் தூக்கி போட்டுடலாம். புரியுதுங்களா? இதை ஆறு மாதத்துக்கு ஒரு முறை ரிப்பீட்டாக அதை வந்து பண்ணிக்கிட்டே இருங்க. ஆறு மாதம் இல்லைன்னா மூணு மாதத்துக்கு ஒரு முறை கூட உங்களால் முடியும்னா பண்ணுங்க. புதுசாக வாங்கிட்டு வந்து இதை வச்சு அதை கட்டி வைங்க. நமக்கு வீட்டுக்கு ரொம்ப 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 நல்லது. இது நமக்கு வந்து முன் எச்சரிக்கையாக நமக்கு தீய சக்தி உள்ளே நுழையாத, கெட்டவங்க யார் வந்தாலும் நல்லதை நினச்சா வராங்க வீட்டுக்கு, சொல்லுங்கள். அதனால தான் இதை நிலவாசலில் அந்த வெள்ளிக்கிழமை கட்டுங்க. சரிங்களா? அந்த நேரத்தில் இதை தவறாமல் இந்த ஆடி மாதத்தில் இதை கட்டி வைங்க. புரியுதுங்களா? அதை சொல் அதுக்காக தான் நான் இந்த முக்கியமாக அவசரமான இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை தவறவே விடாதீங்க. இதை நீங்கள் செய்யுங்க. நம்ம வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்கும். மேலும் மேலும் உங்களுக்கு தங்கு தடையின்றி எல்லாம் வந்து ஒரு தடங்களாகவே போகுது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து மாறும். அதனால் இதை நீங்கள் செய்யுங்க. இல்லை எந்த மந்திரத்தை நம்ம சொல்ல போகிறது கிடையாது. இதை வந்து நம்ம செய்ய போகிறோம். செஞ்சு நீங்கள் கட்டுங்க. ஒன்றும் வேறு எந்த ஒரு விஷயமும் இல்லை. நல்லதே நடக்கும். நல்லது அந்த தீய சக்திகளை எதுவும் நெருங்க விடாது, வீட்டுக்குள்ளே விடாது. அது வந்தாலுமே நமக்கு வந்து கெட்டது தான் நடக்கும். சரிங்களா? அதனால் இதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். பலனடையுமாறு கேட்டுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.